வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புலிக்காட்டு ஏரி எங்கே இருக்க அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், புலிக்காட்டு ஏரி வந்து தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கவர்ச்சியான ஒரு நகரமாக இருக்கிறது. குறிப்பாக இது வந்து ஸ்ரீஹரிகோட்டா தீவு முற்றுகையின் கடலோர பகுதியில் அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். இது வந்து இந்திய ராக்கெட்டுகளுக்கான ஏவுதளமாகவும் செயல்படுகிறது. இது வந்து சென்னைக்கு வடக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புலிக்காட்டு ஏரியை வந்து வங்காள விரிகுடாவில் இருந்து பிரிக்கிறது. இந்த ஏரி வந்து நாட்டின் இரண்டாவது பெரிய ஏரியாகவும் இருக்கிறது. கண்கவர் இயற்கை அழகு மற்றும் அதீன நவீன தொழில்நுட்ப மையத்தால் வந்து சூழப்பட்டுள்ள இந்த புலிக்காட்டு ஏரி அனைவருக்கும் வந்து ஏதாவது ஒன்றை வழங்குகிறதுன்னு தான் சொல்லணும். இந்த நகரம் வந்து ஒரு விரிவான வரலாற்றை வந்து கொண்டுள்ளது. டச்சு படையெடுப்பாளர்கள் வந்து கிழக்கிந்திய தீவுகளுடன் வந்து வர்த்தகம் செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுநூற்றி ஒன்பதுல வந்து கெல்டிரா என்ற கோட்டையை வந்து கட்டினார்களாம். உண்மையில் வந்து அவர்களின் முதன்மையான வாழ்விடம் இந்த புலிகாட் நகரத்தில தான் முடிந்ததாம். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் பலருக்கு வந்து பிறகு இந்த நகரத்தை வந்து ஆக்கிரமித்த இறுதி வெற்றியாளர்கள் என்று சொல்லலாம். இந்த ஏரி வந்து பல பறவைகள் வசிக்கும் இடமாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான இடைப்பட்ட காலத்துல அங்கு அலையும் பறவைகளை வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பறவை இனங்கள் காணப்பட்டாலும் வந்து பிளமிங்கோக்கள் குறிப்பிடத்தக்கவை. ஏனெனில் அவைகள் வந்து ஏரிக்கு அடுத்துள்ள வந்து சதுப்பு நிலங்கள்ல அதிக எண்ணிக்கையில வந்து இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா புலிக்காட்டுல வந்து ஒரு குடிசை தொழில் உள்ளது. அங்கு வந்து பெண்கள் குறிப்பாக வந்து முஸ்லீம் சமூக சேர்ந்தவர்கள் வந்து மென்மையான பனை ஓலைகள் உருவாக்குகிறார்கள். அருகில் உள்ள பனை ஓலை கூட்டுறவு சங்கம் பனை ஓலைகளில் இருந்து உருவாக்கப்பட்ட தொழில்முறை சேவைகள் மற்றும் நேர்த்தியான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. புலிகாட் வெள்ளை மற்றும் புலி இறால், ஜெல்லி மீன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள், பின் மீன்கள் மற்றும் நேரடி தடாகங்கள் ஆகியவற்றுடன் வந்து கடல் உணவு ஏற்றுமதிக்கான செழிப்பான மையமாகவும் இருக்கிறது. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறது இந்த புலிக்காட்டு ஏரியில். ஸோ நீங்களும் போய் பார்க்கணும்னு சொன்னால் போய் பாருங்க. இன்றைய கிறிஸ்டியில் வந்து புலிக்காட்டு ஏரியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.